ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜி பி பப்ளிக் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளில் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரமான காலமறிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள பத்து திருக்குறளை சொல்லப் போகிறேன். பகலிலும் கூகையை காக்க இகலொல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை யார்க்கும் கைது. அருவினை என்ப உளவோ உளவோ கருதியான் காலம் அறிந்து செயின். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செயின். காலம் கருதி இருப்பார் கலங்காது ஞாலம் கருதுபவர். ஊக்கம் உடையான் ஒழுக்கம் பொறுத்தக தாக்கற்குப் பேரும் தகைத்து. பொல்லென ஆங்கே புறம் வேந்தர் காலம் பார்த்து முன் வேற்பர் ஒள்ளியவர். செருநுரை காணின் சுமைக்க இதுவரை காணின் கிழக்கான் தலை. எய்தற்கு அரியது இயைந்தக்கால் அந்நிலையே செய்தற்கு அரிய செயல். கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் புத்தக்க சீர்த்த இடத்து. ஓம் சக்தி. நன்றி.